அதே போல சகாபாக்கில் நீங்க தஹஜத்துக்கு எழுந்திருப்பார்கள் எழுந்திருந்து அவர்கள் ஒரு பகுதி குர்வான் தஹஜத்துடைய நேரத்தில் எழுந்திருந்து அதில் ஒரு பகுதி நேரம் குர்வான் ஓதுவார்கள் மற்ற பகுதியில் தொழுது இரவில் இசாக்கு பிறகு விழித்துக் கொண்டிருப்பதை எல்லாருடைய தூதர் சல்லாஸ்லாமர்கள் வருத்தார்கள் தூங்கிறீர்கள் இருந்துச்சு இந்த நடைமுறை எல்லாம் ஆரம்பத்தில் இருந்துது மகரை தொழுந்துவிட்டு வந்து சாப்பிட்டுட்டு போய் ஷாப் தொழுவிட்டு வந்து எல்லா அடித்த தூங்கிடுவாங்க ஆனால் எல்லாம் இப்போ அப்சைட் டவுன் தலை கிளமா இருச்சு அப்போ இதோ இஷாக்கு பிறகு ஒரு ஒரு கொஞ்சம் வேலியா தூங்கினா என்ன நடக்கும் அப்போ மருத்துவ ரீதியாக நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஒரு குறை ஒரு ஆறு மணி நேரம் ஒரு மணி நேரம் தூங்கணும்னு சொல்கிறேன் தாராளமாக தூங்கலாம் இஷாக் பிறவு என்ன செய்கிறோம் அப்போ உங்களுக்கு கம்பெனியில் வேலை அலமதுல்லா ஹலால் செய்யுங்க நான் கிளாஸ் எடுக்கிறேன் அலமதுல்லா கூடும் இன்னும் ஒருவர் ஃபேமிலியை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார் கூடும் இன்னும் ஒருவர் ஒரு முக்கியமான தேவைக்காக வேண்டி போகிறார் விசாகம் கூடும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் நாம் என்ன செய்கிறோம் இஷாக்கு உள்ள நேரத்தை நாம் எவ்வாறு கழிக்கிறோம் பெருமதியாக கழிப்பவர்கள் மிக அரிதானவர்கள் தான் நாம் வந்து நான் அஞ்சு சொல்றது உட்கார்ந்து இருக்கிற உங்களை மட்டும் நான் டார்கெட் பண்ணினேன் பெரும்பாலான மக்களுடைய நிலை நம்முடைய நேரங்கள் அப்படியே போகுது சுமான்லாம் அப்படி பேசி பேசி ரெஸ்டாரண்ட் போனோம்னாட்டா உட்காந்து பேசிகிட்டே இருக்கிறோம் பிறகு வீட்டுக்கு வந்து தூங்க முடியாது நிறைய பேர் நம்ம கொனஸ்டில் ஏற்றுக்கொள்கிறோம் இந்த கொஞ்சம் நேரம் ஃபேஸ்புக் பார்க்காம கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்க்காம எனக்கு நைட்டில் தூக்கம் வராது அடிக்ட் அப்படியே இருந்துட்டு உதவும் திக்கிற கிடையாது ரைட் அப்படியே தூங்கிடுறோம் அதுலேயும் பாருங்கள் வீட்டில் கொஞ்சம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் க்ளோஸ் இருக்கிற வீடுகளாக இருந்தால் கொஞ்சம் நேரத்தில் வீட்டை போயிடுவார் போன பெட்டில் இவர் ஒரு பக்கம் இருந்துட்டு ஃபோன் பார்ப்பார் ஒய்ஃப் இன்னொரு பக்கம் இருந்துட்டு ஃபோன் பார்ப்பார் அப்படியே ஃபோனை பார்த்த மாதிரியே போகுது பிள்ளைகளுடைய அவங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக ரூ முதலாம் நம்ம வீட்டில் அப்படியே ரூம் சிரிக்காது பிள்ளைகள்லாம் ஒரு ரூமில் தூங்குவாங்க பேரண்ட்ஸ் அவர்கள தூத்துவாங்க அல்லது எல்லாருமே ஒன்றா தான் தூங்குவாங்க இப்போ தனித்தனியாக கொடுத்தாச்சு எல்லாருக்கும் ரூம் எல்லாரும் கையிலையும் ஃபோன் இதுக்கு சுபகானவா பிள்ளைகள் அப்படியே காதுக்குள்ள ஹெட்செட்டை போட்டு ப்ளூடூத்தை போட்டு பாட்டு கேட்ட மாதிரி மியூசிக் கேட்ட மாதிரி சினிமாவை பார்த்த மாதிரி அல்லது இதையும் தாண்டிய பெரிய ஜாகரீகத்தை இருக்கின்றன அந்த ஜாகிரீகத்துகளை செய்த நிலையில் தூங்குறான் சைத்தான் என்ன பண்ணுவான் பொதுவாகவே தொழுகையாளியாக இருந்தாலும் விமாதத்தாளியாக இருந்தாலும் சைத்தான் வந்து தூங்கும்போது தலை மாட்டில் மூன்று முடிச்சுகளை போடுகிறார் போட்டு அதில் அடிக்கிறான் அடித்து சொல்கிறான் கலையில் உன் தவிர ஃபரக்குத் உனக்கு இன்னும் டைம் இருக்குது நல்லா தூங்குன்னு சொல்கிறான் இவன் அப்படியே தூங்கிட்டான் ஃபஜிர் இல்லாமல் தூங்கிவிட்டால் ஷைத்தான் அவனுடைய காதில் சிறுநீர் கழிக்கிறான் சொம்பாரி சம்பி சொல்கிறார் அவனுடைய காதில் சிறுநீர் கழிக்கிறான் காலையில் எழுந்திருக்கும் போது சோம்பேறியாகவும் சோம்பேறி என்று சொல்கிறது பிசிக்கல் சோம்பறித்தனத்தை மட்டுமல்லது மைண்ட் சோம்பறித்தனம் அதாவது இபாதத்துகளில் ஈடுபாடு இருக்காது இப்பாதத்துடைய விஷயத்தில் சோம்புத்தனும் இப்படி எழுந்திருப்பான் அதே நேரத்தில் ஹபீஸ் நவ்ஸ் கெட்டவனாகத்தான் எழுந்திருப்பான் அதனால நான் பார்க்குறோம் எழுந்து போனால் அடுத்தவனுடைய பலாய் அடுத்தவனுக்கு எதிரான சதிகள் புறம் பேசுறது அவதூறு சொல்கிறது மூட்டி விடுறது தயோ ஒரு செட்டா பெரியும் குழப்பாங்க ஃபேமிலிகளை பிரிப்பாங்க ரைட் இது பரவாயில்ல நடக்குது என்னென்னால் தொழுகையில் நான் நினைக்கிறேன் பெரும்பாலான முஸ்லீம்கள் போயிடுதல் இல்லை அதிலே தொழுகையாளிகளில் நான் நினைக்கிறேன் மிக பெரும்பாலானவர்கள் ஃபஜ்ர் தொழுகையில் பண்ணுவதில்லை ஃபஜ்ர் தொழுதால் ஃபஹுவ ஃபீ ஜிம்மத்தில்லா அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறார் ரசூலுல்லாஹி சொல்றாங்க ஒருவர் இஷாவை ஜமாத்தோடு தொழுதால் இஷாவை ஜமாத்தோடு தொழுதால் அவர் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை பெறுகிறார் நல்ல கவனத்தில் கொள்ளுங்க ஏன்னா நம்ம ஃபஜ்ரே நமக்கு மிஸ் சொல்லும்போது தஹஜ்ஜத் வந்து கற்பனை பண்ண முடியாது பெரிய ஒரு வாய்ப்பு என்னென்றால் ஒருவர் இஷா தொழுகை ஜமாத்தோடு தொழுதால் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை பெறுகிறார் அதே நபர் ஃபஜ்ரு தொழுகையும் ஜமாத்தோடு தொழுதால் அவருக்கு இஷாவுடைய நன்மை உரையாக கிடைக்கிறது ஃபஜ்ருடைய நன்மை உரையாக கிடைக்கிறது அந்த இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மை அவர் பெறுகிறார் மிஸ் அல்லாஹுடைய ரஹ்மத் அல்லாஹுடைய தௌஃபிக் இல்லாமல் இந்த உலக வாழ்க்கையில் எதுவுமே சாத்தியமில்லை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பது பணத்தை கொண்டு சாத்தியப்படக்கூடிய ஒன்றல்ல என்றால் நிறைய பணம் வைத்திருக்கிறவர்கள் மிகப்பெரிய மன அழுத்தம் கொண்டு உருவாடுகிறார்கள் அல்லது இந்த உலக விஷயங்களை வைத்து நிம்மதி வரும் என்று நினைப்பது போலியாகும் பெரும் பெரும் பணக்காரர்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்திருக்கிறாங்க குடும்ப வாழ்க்கை பிள்ளை தலாக் அல்லது அல்லது வேறு பிரச்சனை அப்ப நிம்மதி வேண்டும் என்றால் அல்லாஹுடைய ரஹமத் வேண்டும் அல்லாஹுடைய வேண்டும் அல்லாஹுடைய தௌஃபிக் வேண்டும் என்றால் அல்லாஹூடு நெருங்க வேண்டும் மீனிங் வந்து அன்புள்ள சகோதர சகோதரிகளை எந்த நேரமும் கையில ஒரு தஸ்பணி வச்சு சுமான் இல்லான்னு சொல்லிக் மஸ்ஜிதிலே போய் இருபத்தி நான்கு மணி நேரம் நம்முடைய முழு வாழ்க்கையையும் இஸ்லாமியங்கள் என்று சொல்கிறோம் பிள்ளைகளுடைய பிள்ளைகளோடு நேரம் ஒதுக்குவது இபாதத் ரசல்லா அலிஸ்லாம் அவர்கள் மனைவியோடு நடந்து கொண்ட முறை அவர்களுடைய மனைவிமாரோடு நடந்து கொண்ட முறைகளை படிக்கிற போது இப்ப இந்த ஹாப்பி ஃபேமிலி இந்த ஃபேமிலி கவுன்சிலிங் அது நிறைய பேசுறாங்க ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களை போல இந்த உலகத்தில் யாரும் ஃபேமிலி லைஃப்ல ஹாப்பியா இருந்திருக்க மாட்டேன் மனைவியோடு விளையாடுவார்கள் விளையாட்டுகள் பார்ப்பதற்கு மனைவியை அழைத்து செல்வார்கள் ஆனால் என்ன பண்ணணும் என்றால் ஹலால் ஹராம் பார்க்க வேண்டும் ஒரு என்டர்டைன்மெண்ட்

கையில் ஒரு செடி நீ நாட்டி விட்டு போயென்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் என்றால் ஒரு முஸ்லீம் இந்த நேரத்தை எவ்வளவு பெருமதியானதாக பார்க்க வேண்டும் ஆனால் எல்லோரும் மார்க்கம் படித்தவர்கள் மார்க்கம் பேசுகிறவர்கள் மார்க்கத்தில் அக்கறை உள்ள நாம் எல்லோருமே இந்த நேரத்தின் பெருமதியை புரியாமல் ஒரு வகையாக பிரைன் வாஷ் பண்ணப்பட்டு விட்டோம் சும்மா உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறோம் சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்கன்னா ஒரு மஜ்ரிசில் உட்கார்ந்தார் சும்மா ஃப்ரெண்ட்லி அப்பொழுது தோட்டத்தை உட்காரம் அல்லது ஒரு பார்க்கில் உட்கார்றோம் அல்லது ஒரு பீச்சில் உட்கார்றோம் அவர்கள் அந்த இடத்தில் உட்கார்ந்தால் வல்லசுருங்கிற சூறாவை ஓதாமல் கலைய மாட்டார்கள் அதுல மீனிங் என்ன ஒருவர் சரி இப்போது இந்த சிறுவன் வல்லச ஓதுவா ரெண்டு ஓதி கலையிறதா வல்லசுன்னு ஆரம்பத்துல சொன்னேன் அதான் பல்லா மற்ற சூறு நூத்தி பதிமூணு அத்தியாயங்களை மறக்காமல் இதை மட்டும் இறக்கி இருந்தாலே போதுமானது என்று இமாம் ஷாஃபிராஹிமும்தா சொல்லுகிறாரு அப்ப அதுக்குள்ள முழு இஸ்லாமும் இருக்கிறார் அப்ப அந்த மஜ்லிசில் இஸ்லாம் பேசப்படும் உட்கார்ந்தால் ரசோல்லா அலிஸ்லாம் அவர்களை பற்றி சகாபாக்கள் சொல்கிறார்கள் ஒரு மஜிலிஸ்ல ரசோல்லா அலிஸ்லாம் உட்கார்ந்து சும்மா ஒரு பொதுவான விஷயங்களை பேசுறதுக்காக உட்காருவார் அப்ப அந்த மஜிலிஸ்ல ஹீரோவா யாரா இருப்பாங்க ரசோல்லா அடிக்கிற ஒரு மஜிலிஸ்ல ஹீரோ யாரு ரசோல்லா அலிஸ்லாம் தான் பேசிக் கொண்டிருப்பாங்க பழையது மக்கள் நடந்த சம்பவங்கள் வரலாறுகள் அப்படின்னு பேசிக் அந்த நீண்ட நேரம் அப்படி உட்கார் இல்லை ரசோல்லா ஒரு ஷோர்ட் டைம் உட்காருவார்கள் அதற்குள் அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் என்ன செய்யறாங்க சஹாபாக்கள் நோட் பண்ணுவாங்க ஒரு சஹாபி சொல்லுகிறார் ரப்பிரி வலைய இன்னக்க அந்த ரஹீம் ரப்பிக் ஃபிரில் வத்துபா அலைய இன்னக்க அந்த தவ்வாபுர் ரஹீம் என்பதை அல்லாஹுடைய தூதர் அந்த சபையில் நூறு தடவைகளுக்கு மேல் சொல்லிவிடுவார்கள் சுபகானம்மா அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணுறது